டிவியில சவுண்டு வைக்க கூடாது. முடிஞ்சா கிட்ட உக்காந்து பாரு, இல்லைன்னா பார்க்காத. துணிய வெளியில காய வைக்க கூடாது, மாடிக்கு போக கூடாது, வீட்டுக்கு லேட்டா வரக்கூடாது. சொந்தக்காரங்களாம் எப்படி வருவாங்களா?
எப்பயாச்சும் வருவாங்க ஆண்டி.
வர்றதுக்கு ரெண்டு நாள் முன்னாடியே எனக்கு இமெயில் போடணும். நான் ஓகே சொன்னா வரணும். ஆமா, நான்வெஜ் எல்லாம் சாப்பிடுவீங்களா?
ஆ, சாப்பிடுவோம் ஆண்டி.
சிக்கன் மட்டன்லாம் ஓகே, மீன் சாப்பிடக்கூடாது, பிடிக்காது.
ஏன் ஆண்டி? யாருக்கு ஆண்டி?
எனக்கு தான். வாடகை முப்பத்தி ஒன்னாம் தேதி நைட்டு பன்னெண்டு மணிக்கெல்லாம் வந்துடணும், இல்லைன்னா ஃபைன் போட்டுருவேன். என் மேல கோச்சிக்க கூடாது. தண்ணிக்கு தனியா காசு, வீடு மெயின்டெனன்ஸ்க்கு தனியா காசு, வீட்டு செலவுக்கு தனியா காசு.
வீட்டு செலவுக்கா?
உங்க வீட்டு கரண்ட் பில்லு எவ்வளோன்னு நான் தான் சொல்லுவேன். நாங்க கீழே இருக்கோம், நீ மேல இருக்க. டொப்பு டொப்பு டொப்புன்னுலாம் ஓடக்கூடாது. இதுக்கெல்லாம் ஓகேன்னா.